நைன்டிஸ் காலகட்டத்தில் ஆக்டர் அருண் பாண்டியன் அவர்கள் ஒரு லீடாக இருந்தார். ரொம்பவே வந்து முன்னணி நட்சத்திரமாக வந்து விளங்கியிருந்தார். அவர் சமீபத்தில் வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் என்னுடைய நூறாவது படத்தை இயக்கி நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு செஞ்சேன். அப்போது விஜயகாந்த் சாரை வந்து நான் சந்தித்து என்னுடைய படத்தில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொன்னேன். உடனே நிச்சயம் நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஒரு நாள் விஜயகாந்த் கிட்ட போய் படத்தோடைய கதையை நான் வந்து சொல்கிறதுக்காக போனேன். ஆனால் அவர் கதையை கேட்க மறுத்துட்டார். ஒன்றும் சொல்ல வேணாம், போ நான் நடிக்கிறேன் அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். இதை கேட்டதும் எனக்கு அப்படியே அழுகையே வந்துருச்சு. ஏன்னா நம்ம மேலே அந்த ஒரு பிலீஃப், அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு இது இருக்குது இல்லையா, அது அவ்வளோ சீக்கிரம் வந்து மற்றவர்கள்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அவ்வளோ ஒரு நல்ல மனிதன் தான் நம்ம விஜயகாந்த் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகிழ்வான ஒரு தருணத்தை அவர் பகிர்ந்துக்கிட்டார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.